அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு தாயை பற்றிய கதை தான் இந்த கதை. ஒரு கணவன் மனைவி, அவர்களுக்கு திருமணமாகி 3 வருடங்கள் குழந்தை இல்லை. 3 வருடம் கழித்து ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து அந்த குழந்தையை மடியை விட்டு இறக்காத அந்த தாய், தனக்கு குழந்தை இல்லாமல் பிறந்தது என்பதனால் அந்த அந்த குழந்தையின் மேல் அளவு கடந்த அன்பு பாசம் எல்லாமே இருந்தது. அப்படி இருக்கும் அந்த குழந்தைக்கு அந்த தாய் வந்து அந்த குழந்தை கீழே இறக்கி விடுறதில்ல, எடுத்து மடியிலேயே வச்சுக்கும். அந்த குழந்தைய யார்கிட்டையுமே நம்பி கொடுக்காது. அந்த குழந்தைய யாரையும் கொஞ்சம் விடாது, யாரையும் பார்த்துக்க கொடுக்காது. தன்னுடைய கணவனிடமே நம்பி அந்த குழந்தையை கொடுக்காது. அப்படி திடீரென்று திடீரென்று எங்கேயாவது போக வேண்டும் என்றால் கூட அந்த குழந்தையை யாரிடமும் நம்பி கொடுக்காது. அந்த குழந்தைய அப்படியே கொடுத்துட்டு போனாலும் ஒரு நிமிஷத்துக்குள்ளே அந்த அம்மா வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரிக்கு அந்த தாய் ஆகிரும். அந்த குழந்தைக்கு ஒரு சின்ன தலைவலி வந்தாலோ காய்ச்சல் வந்தாலோ அந்த தாய்க்கும் காய்ச்சல் வந்துடும், முடியாமல் அந்த தாய்க்கும் முடியாமல் வந்துடும். அதே போல் குழந்தைக்கு காய்ச்சல் வருது, காய்ச்சல் வருதுன்னா அந்த குழந்தைக்கு நம்ம மருந்து மாத்திரை எல்லாம் கொடுப்போம்ல, அந்த மருந்து மாத்திரையெல்லாம் கொடுக்காம அந்த தாய் என்ன செஞ்சிடும், எடுத்து சாப்பிட்டு பார்க்கும். அந்த மருந்து இனிப்பாக இருந்தால் மட்டுமே அது குழந்தைக்கு கொடுக்கும், கசக்குனா அதை குழந்தைக்கு கொடுக்காது. அப்படியே ஒவ்வொன்றும் பார்த்து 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 செஞ்சிட்டே இருக்கும். ஏதோ ஒரு சாப்பாடு நம்ம குழந்தைக்கு வந்து 6 மாதம் ஆனதுக்கப்புறம் சாப்பாடு ஊட்ட ஆரம்பித்தோன்னா அந்த சாப்பாடை கொடுக்கறது கூட நம்பி பிள்ளை அந்த சாப்பாடை வந்து ஊட்டாது. சாப்பாடை ஊட்டினா ஏதாவது ஒன்று ஆயிரும் அந்த குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயந்து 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 எதுவுமே கொடுக்காது. இந்த மாதிரியே வந்து அந்த குழந்தைக்கு இதே ரொம்ப இது பண்ணிகிட்டே வந்திருக்கு. கொடுத்தா பால் மட்டும்தான் சாப்பிடணும், வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கு சாப்பாடு எதுவுமே ஊட்டாது. குரங்கு தான் பிள்ளைய எப்படி வயிற்றுலையே வச்சுக்குமோ அந்த மாதிரி அந்த குழந்தைய வயிற்றை விட்டு கீழே இறக்காம அந்த தாய் வந்து பொத்தி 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 பாதுகாத்துச்சு.
அந்த அந்த மாதிரி பொத்தி பொத்தி பாதுகாத்தனால அந்த குழந்தைக்கு என்ன ஆயிடுச்சு, அடிக்கடி ஜுரம், வயிற்று வலி அந்த மாதிரியான பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது. திடீரென்று பார்த்தா ஒரு 6 மாதத்துல வந்து அந்த குழந்தைக்கு வந்து சீர் தட்டின மாட்டிக்கு பால் குடித்தா குண்டி வழியில் பாலாக போச்சு. ரொம்ப முடியாமல் அந்த குழந்த அறக்க பறக்க கிடந்தது. அப்பொழுது அவங்க தாத்தா பாட்டியெல்லாம் சேர்ந்து இந்த பிள்ளைக்கு இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் எல்லா இடத்துலையும் பார்த்தாச்சு, எல்லா இடத்துலையும் நல்லா தான் இருக்கும், ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை அப்படின்னே சொல்கிறாங்க. சரி மந்திரிச்சா தான் குழந்தைக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரிக்கிறதுக்காக தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போனாலும் அந்த குழந்தைக்கு சரியாகவே இல்லை. அந்த தாய் வந்து நம்பி அவங்ககிட்ட கொடுக்க மாட்டேங்குது. என் பிள்ளைக்கே அது கொண்டு போனால் இவங்க பிள்ளையை கொன்றுவாங்க, அதை செஞ்சுருவாங்க இது செஞ்சுருவாங்கன்னு அதோட மனசுக்குள்ளே அப்படி ஒரு பயத்துலேயே அவங்க நம்பி அந்த குழந்தைய கொடுக்க மாட்டேங்குது. இப்படியே போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு எப்படியோ ஒரு வழியாக அந்த ஒரு வாரத்துக்குள்ளே திருப்பி அந்த குழந்த வந்து நார்மலாகிடுச்சு. குழந்த நார்மலாகி ஆரோக்கியமாகிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யுது, அந்த தாய் வந்து அந்த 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 குழந்த வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தவக்கிறதுக்கு அடி எடுத்து வைக்கிது. நடக்கிறதுக்கு முயற்சி செய்யும்ல, ஆனால் அந்த தாய் வந்து அந்த குழந்தைய நடக்கவும் விடலை, தவக்கவும் விடலை. தூக்கி இடுப்புலையே வச்சுட்டு அந்த குழந்தைய இறக்கியே விட மாட்டேன்னுது. அந்த குழந்தைக்கு நடக்கக்கூடிய வயசு வந்தும் அதனால் நடக்க முடியலை. அதுக்கு நடக்கிறதுக்கு வர முடியாமல் இல்லை, அவங்க அம்மா அந்த தாய் வந்து அந்த குழந்தைய இறக்கி நடக்க விடாததுனால அந்த குழந்தைக்கு அந்த மாதிரி ஆகிவிட்டது. நாளடைவில் அப்படியே என்ன ஆயிடுச்சு, அந்த குழந்தைக்கு வந்து சுத்தமாக 3 வயசாகியும் நடக்க முடியலை. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு வந்து காலில் வந்து துண்டு, உடம்புல துண்டை கட்டி நிப்பாட்டி அப்படியே இந்த மாதிரி நடக்க வைக்கிறாங்க. அந்த மாதிரி நடக்க வச்சு ஓரளவுக்கு அவன் நடக்க ஆரம்பிச்சிட்றான். அதுக்கப்புறம் என்ன ஆகிடுது, ஸ்கூல் சேர்க்கக்கூடிய வயசு வருது. ஸ்கூலுக்கு வந்து சேர்க்கக்கூடிய வயசு வந்து நான் இப்போதைக்கு ஸ்கூல் சேர்க்க மாட்டேன், அவனை நான் விட மாட்டேன், அவன் இருக்கட்டும், நான் இப்போதைக்கு நான் அவனை எதுவுமே செய்ய மாட்டேன், இன்னும் 2 வருஷம் போகட்டும், 2 வருஷம் போனால் தான் நான் ஸ்கூல் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் என்ன செய்யுது, ஸ்கூலுக்கே அந்த குழந்தைய போக விடலை, கைக்குள்ளேயே வச்சுக்குது. அப்போ தன்னோட கணவர் வந்து என்ன சொல்லி திட்டுறாரு, எப்போ பார்த்தாலும் கையிலே வச்சுருந்தா அது இயற்கையாக கிடைக்கக்கூடிய எதுவுமே அதுக்கு கிடைக்காது, தைரியம் இல்லாமல் கோழையாக தான் அவன் வளருவான், நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது, அதனால் வெளில போகணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தன் மனைவியிடம் சண்டைக்கு போகிறான். ஆனால் அதை எதையுமே அந்த தாய் வந்து பொருட்படுத்தலை. சொன்னால் நம்மளை வந்து கிண்டல் பண்ணுறாங்க, நம்மளை நக்கல் பண்ணுறாங்க, நம்மளை அது சொல்கிறாங்க இது சொல்கிறாங்க, இப்படியே சொல்லி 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 அந்த அந்த தாய்க்கு வந்து சொல்கிறவங்க எல்லாருக்கிட்டேயுமே சண்டைக்கு போகிறது, வெறுப்பாகிறது இப்படியே இருக்குது.
இப்படியே இருந்து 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 அந்த பையன் வந்து எல்லாத்துலேயும் ஒரு கோழைத்தனமாகவே ஆக ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் சண்டை போட்டு ஒரு வழியாக ஸ்கூலுக்கு சேர்த்தாச்சு. ஸ்கூலுக்கு சேர்த்ததுக்கு அப்புறமும் ஸ்கூலுக்கு வந்து அந்த குழந்தை நிம்மதியாக போக விடுறதில்ல. அந்த குழந்தைய வந்து ஓயாமல் வந்து ஸ்கூலில் லீவ் போடுறது, லேசாக தலைவலிக்குது, லேசாக இருமுனால் கூட அந்த குழந்தைய வந்து ஸ்கூலுக்கு விடுறதில்ல. அந்த மாதிரி பொத்தி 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 தன் கைக்குள்ளேயே வச்சுருக்கு அந்த தாய். இப்படியே வச்சுருந்து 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 என்ன ஆயிடுது, அந்த பிள்ளை வந்து ஸ்கூலுக்கு போகாமல் வீட்டிலேயே வச்சுருக்காங்கன்றனால ஓயாமல் எனக்கு ஸ்கூலுக்கு போகல, எனக்கு முடியலை அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி அது வீட்டில் இருக்க ஆரம்பிச்சிடுது. அப்படியே வீட்டில் இருக்க ஆரம்பித்து இப்படியே நாட்கள் போயிடுது. அந்த பிள்ளைய வந்து செய்யக்கூடிய எதையுமே திடகாத்திரமாக எதுவுமே செய்கிறதில்ல, ஒன்றுங்கிறதில்ல. அதே போல் சாப்பாடு கொடுத்தா இந்த சாப்பாடு கொடுத்தா குழந்தைக்கு சேராது, அந்த சாப்பாடு கொடுத்தா குழந்தைக்கு சேராது அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்கான சாப்பாடுகளும் கொடுக்குறதில்ல. கொடுத்தா பால் மட்டும் தான் தரேன் அப்படின்னு சொல்கிறது, இல்லை கஞ்சி கொடுக்குறது. கறி மீன் சாப்பிட்டா வயிற்றுக்கு சேராது அந்த மாதிரிக்கே சொல்லி பழக்கப்படுத்துனதுனால வந்து அந்த குழந்த வந்து 15 வயசு ஆகிட்டான். 15 வயசு ஆனாலும் அந்த குழந்தனால வந்து என்ன செய்ய முடியலை, திடகாத்திரமாக எதுவுமே சாப்பிட முடியல. ஏதாவது ஒன்று சாப்பிட்டா அந்த குழந்தைக்கு வந்து உடனே வாமிட் வந்துடும், முடியாமல் வந்துடும். அடுத்தவங்கள்ட்ட போய் எப்படி பேசணும் என்ன செய்யணும் அவனுக்கு தெரியாது. அதே போல் ஸ்கூலுக்கு போகிறான்னு சொன்னால் ஓயாமல் முடியலைன்னு பொய் சொல்லி பொய் சொல்லி வீட்டில் தங்குற மாட்டிக்கு வந்துடுறான். எங்கேயுமே போக மாட்டேங்கிறான். உடனே முடியலைன்னு சொல்ல சொல்கிற அந்த தாயும் சரி நீ போக வேணாம் வீட்டிலே இருன்னு வீட்டிலேயே இருக்க வச்சிடுது. இப்படியே நாட்கள் கழிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் அவன் வெளியில் போகிறான். வெளியில் போனாலும் அவனால் வந்து அவனோட சொந்த இதை வச்சு எதுவுமே செய்ய முடியலை. ஒரு நல்ல பேச்சு பேச தெரியாது, நடக்க தெரியாது. இப்படியே பண்ணிட்டே இருந்துட்டு லாஸ்ட்டில் பார்த்தா அவன் வந்து ரொம்ப இதாகிடுறான், பலகீனமாயிடுறான். அதுக்கப்புறம் என்ன செய்கிறான், 22 வயசு ஆகுது. காலேஜ் எல்லாமே படித்து முடிச்சிடுறான். காலேஜெல்லாம் படித்து முடித்து ஒரு வேலைக்கு போனாலும் அந்த இடத்துல போய் ஒரு போல்டாக அந்த குழந்தைக்கு பேச தெரியலை. சின்னதாக ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கணுன்ற தைரியம் அந்த குழந்தைக்கு தெரியலை. அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுவோம், எப்படி வருவோம், யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி மெச்சூர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு எதுவுமே அந்த குழந்தைக்கு தெரியலை. இப்படியே கைக்குள்ளேயே வச்சு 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 வளர்த்ததுனால அந்த குழந்தைக்கு நல்லதும் தெரியலை, கெட்டதும் தெரியலை. அந்த மாதிரி ஆகிக்கிறது. அதுக்கப்புறம் என்ன ஆகிடுது, இப்படியே நாட்கள் வந்து கழிஞ்சிக்கிட்டே இருக்குது, கழிஞ்சிட்டே இருக்குது. போகிற இடத்துல எல்லாமே இதே மாதிரியே ஒன்றா சொல்லி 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 அந்த பையன் வந்து வீட்டிலே இருக்கிறதுக்கு முயற்சி செய்கிறான். அவனுக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய வயசு வந்துடுச்சு. ஆனால் அவனுக்கு வந்து பொண்ணு தர்றதுக்கு எல்லாருமே யோசிக்கிறாங்க. ஏன் அவனுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து யோசிக்கிறாங்க. ஒரு சைக்கிளை ஓட்டினா கூட தாய் வந்து கீழே விழுந்துடும், அதனால் சைக்கிள் ஓட்டக்கூடாது, அங்கே போனால் அது நடந்துடும், இங்கே போனால் இது நடந்துடும், இப்போ எங்கோ ஏதோ ஒரு இடத்துல வந்து ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா நீ போனேன்னா உனக்கு இந்த மாதிரிக்கு ஆகிரும், நீ அங்கே போகக்கூடாது, நீ இப்படி செய்யக்கூடாது, நீ அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி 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 சொல்லியே அந்த குழந்தைகிட்ட அப்படியே வளர்த்து அந்த குழந்தைய வந்து ஒரு கோழையாகவே ஆக்கிடுச்சு. கோழையாகவே ஆக்கினதுனால அந்த தாய் வந்து கோழையாக்குனதுனால அந்த பையன் வந்து கோழையாகவே ஆகிட்டான். அவனுக்கு நல்லதும் தெரியலை, கெட்டதும் தெரியலை. அந்த அளவுக்கு ரொம்ப இதாகிட்டான். இப்படியே நாட்கள் வந்து கழிஞ்சிருச்சு. இயற்கையாக ஒரு காய்ச்சல் வந்தால் கூட தாங்கக்கூடிய சக்தி அந்த குழந்தையோட உடம்புல இல்லை. ஏன்னா சிறு வயதுலேயே வந்து எப்போ குளிக்க வச்சாலும் சுடுதண்ணியில் தான் குளிக்க வைக்கணும். என்ன செஞ்சாலும் சுடுதண்ணியில் தான் செய்யணும். எல்லாமே ரொம்ப இது பண்ணி பார்த்து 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 அந்த குழந்தைக்கு வந்து உப்பு புளி காரம் எதுவுமே அதனால ஏற்றுக்கிற முடியல. இப்படி இருக்க குழந்தைக்கு யார் பொண்ணு தருவா? எல்லாருமே இப்போ வந்து எங்கே பொண்ணு தேடினாலும் பொண்ணு கிடைக்கல. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது? நாம் வந்து குழந்தைகளை வந்து குழந்தைகளா தான் நம்ம வளர்க்கணும். அது கீழே விழுகிற டைம் மேலே விழுகிற டைம் நம்ம வந்து இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம், நல்லது கெட்டது நம்ம அட்வைஸ் பண்ணலாம். ஆனால் எனி டைமும் நம்ம இடுப்புலேயே தூக்கி வச்சுருந்து, நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்து வெளியிலே விடாமல் ரொம்ப அதை பழக்கப்படுத்தி வச்சுருந்தோன்னா அதுக்கு வெளியில் எங்கே எப்படி போகணும், யார்கிட்ட என்ன பேசணும், நல்லது எது கெட்டது எது எதுவுமே தெரியாது. ஆனால் இயற்கையாக கிடைக்கக்கூடிய அரவணைப்பும் அந்த குழந்தைக்கு கிடைக்காது. இயற்கையாக கிடைக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியாக இருந்தால் அந்த குழந்தைக்கு கிடைக்காது. இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்ம அந்த குழந்தைக்கு என்ன செய்யணும்? ரொம்ப ஆரோக்கியமான சாப்பாடுகளை கொடுக்கணும். அவங்க குழந்தைங்கள நல்வழிப்படுத்தணும். தவறு செஞ்சால் கண்டிக்கணும், சரி செஞ்சானா பாராட்டணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் பாராட்டணும். அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த குழந்தைங்க வந்து எதிர்காலத்தில் எதையாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ண முடியும். நம்ம கைக்குள்ளேயே வச்சுருந்தா அப்படி மட்டும் அந்த குழந்தைய வந்து எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ண முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது. என்ன செய்யணும்? நம்ம எதாக இருந்தாலும் ரொம்ப கண்டிஷன் பண்ணுற இடத்துல கண்டிக்கணும், ஃப்ரீயாக விடுற இடத்துல ஃப்ரீயாக விடணும், அந்த குழந்தைக்கு மோட்டிவேஷன் பண்ணக்கூடிய இடத்துல மோட்டிவேஷன் பண்ணணும். இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் அந்த குழந்தை வந்து ஆரோக்கியமாகவும் நல்லாவும் அதோடய வாழ்க்கையை வாழ முடியும். எந்த ஒரு பயமும் இன்றி, எந்த ஒரு தங்கு தடையும் இன்றி சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ முடியும். அதுக்கு வந்து தாய் தகப்பன் தான் உதவியாக இருக்கணும். நம்ம பாசமாக இருக்கோம் பாசமாக இருக்கோன்ற பேரில் அவங்கள வந்து நம்ம அடிமைப்படுத்தி அவங்கள வந்து அவங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியாமல் நம்ம வந்து அவங்கள பலவீனப்படுத்தி நம்ம வைக்கக்கூடாது. அவங்கள வந்து நல்லா நல்வழிப்படுத்தி அவங்கள வந்து ஆரோக்கியமாக நம்ம வைக்கணும். அந்த குழந்தையோட நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறது பெற்ற தாய் தந்தையுடைய பொறுப்பு தானே. அதனால் குழந்தைகளுக்கு வந்து நம்ம எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்த்து குழந்தைகளை வந்து ஆரோக்கியமான விஷயங்களை ஆரோக்கியமாக வச்சு நல்வழிப்படுத்தணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்து வேறொரு கதையில் நான் உங்களை சந்திக்கிறேன்.